தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று மாசி கடைசி வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முதல் ஒன்பது மணிக்குள் உங்கள் வீட்டின் சர்க்கரை டப்பாவில் இந்த ஒரு பொருளை மறைத்து வையுங்கள். வீட்டில் கணக்கிலடங்கா செல்வம் வந்து சேரும். எந்த பொருளை மறைத்து வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஆஹ் பொதுவா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்னும் கூடுதல் சிறப்பானது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாசி மாதம் அப்படின்றதுமே வழிபாடுகளுக்கு உரிய மாதம். அதோட மாசி மகம் இதெல்லாமே இருக்கு, காரடையான் நோன்போட இருக்கு. சோ அதோட இது கடைசி வெள்ளிக்கிழமையாக வர்றதுனால கூடுதல் சிறப்பாக இருக்கு. இந்த நாள்ல நம்ம செல்வம் சேர்றதுக்கு மகாலட்சுமியும் சுக்கிரனையும் வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. குபேரனையும் வழிபாடு செய்யலாம். பொதுவா இந்த சுகபோகங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னா அது வந்து சுக்கிர பகவான். சோ சுக்கிர பகவானை மனசார வேண்டிட்டு நீங்க இதை வந்து செய்யுங்க. லக்ஷ்மியும் சுக்கிரனையும் மனசார வேண்டிட்டு இந்த ஒரு பரிகாரம் செய்யும் போது உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வறுமை வறுமை அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஓடிட்டு இருக்கோம். அந்த நிலை மாறி ஒரு நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது நமக்கு ஏற்படும். பணத்துல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு சுக்கிர ஹோரை நேரம். பொதுவா பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிரனுக்கு வந்து உகந்த நேரத்துல நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நல்ல செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. சோ வெள்ளிக்கிழமையில இன்னைக்கு சுக்கிரஹோரை நேரம் நமக்கு வந்து முடிய போகுது இல்லைங்களா? இப்ப சாயந்தரம் ஆயிடுச்சு. சோ இன்னைக்கு எட்டு டு ஒன்பது சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. சுக்கிரனுக்கு பாத்தீங்கன்னா வெள்ளை நிறத்திலான பொருட்கள் அப்படின்றது உகந்ததாக சொல்லப்படுது. அப்ப வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய இந்த சர்க்கரையை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் சுக்கிரனை நமக்கு வசியமாக்கி கொடுக்கும். சோ என்ன பண்ணணும் அப்படின்னா பூஜை ரூம்ல அஹ் விளக்கேத்தி வச்சுட்டு உங்களுடைய இடது கையில மூன்று கிராம்புகள், சரிங்களா? மூணுமே பாத்தீங்கன்னா இந்த முனை உடையாததா இருக்கணும். மூணு கிராம்பு எடுத்து உங்க இடது கையில வச்சுட்டு வலது கையால மூடிட்டு எனக்கு வந்து நல்லா பணம் வசியமாகணும் பணம் வசியமாகணும் அப்படின்னு மனசார உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ஐம்பது முறை சொல்ல முடியுமா சொல்லுங்க, அவ்வளவுதான். இதை வந்து சொல்லிட்டு மனசார உங்க பிரார்த்தனையை வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இதை எடுத்து நீங்க அஹ் சர்க்கரை டப்பா இருக்கு பாத்தீங்களா, அந்த சர்க்கரை டப்பாக்குள்ள வைங்க. இதை இந்த எட்டு டு ஒன்பது இந்த டைம்குள்ள நீங்க வந்து வைக்கணும். இப்படி வைக்கும் போது வீட்டுல நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது நிச்சயமாக ஏற்படும். ஆஹ் சுகபோகங்களுடைய அதிபதி சுக்கிரன் அப்படின்றதுனால அவரை நினைச்சு நம்ம வைக்கும் போது நமக்கு நல்ல செல்வ செழிப்பு அப்படின்றது இருக்கும். இந்த கிராம்பை நீங்க இன்னைக்கு ஃபுல்லா யாருடைய கண்ணையும் படாத மாதிரி சர்க்கரை டப்பால மறைச்சு வச்சிடுங்க. இந்த நான் கிராம்பு பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஃபுல்லா இருக்கட்டும். நாளைக்கு இந்த கிராம்பை எடுத்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய டப்பா, பர்ஸ் எதுவோ அதுல இந்த கிராம்புகளை வச்சுட்டு வாங்க.
ஒரு ஒரு மாசம் கழிச்சு இந்த கிராம்பு எடுத்து நீங்க ஏதாவது கால் மிதிப்படாத இடத்துல போட்டுருங்க. சோ இப்படி ஒவ்வொரு மாதமும் இந்த பௌர்ணமியோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இந்த மாதிரி செய்துட்டு வரும்போது, இல்ல ஒவ்வொரு பௌர்ணமியும் நீங்க செய்துட்டு வரும்போது உங்களுக்கு பண தடைகள், உங்களுக்கு பண ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான பிணக்குகளும் நீங்கி நல்ல ஒரு சுபிக்ஷம், சுகபோகமான வாழ்க்கை அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.